வாழ்க்கையில் என்றும் நாம் பேணி பாதுகாக்க வேண்டிய அந்த முக்கியமான விஷயம் என்பது பிறருடைய உணர்வுகளை, பிறருடைய ஃபீலிங்கை அவர்கள் வெளிப்படுத்தும் பொழுது அதிலே தனி கவனம் இருக்க வேண்டும். நம்மிடத்தில் இருக்க வேண்டிய முக்கியமான செய்தி, முக்கியமான விஷயம், நம்மளை சுற்றி உள்ளவர்களுடைய அந்த உணர்வுகளை கவனத்தில் கொண்டு மதிப்பளிக்க வேண்டும். எல்லோருடைய உணர்வுகளுக்கும் ஃபீலிங்களுக்கும் மதிப்பளித்து வாழுங்கள் என்று குர்ஆன் சொல்லித் தரும். மற்றவர்களுடைய உணர்வுகளை கவனத்தில் கொள்வது ஒவ்வொரு தனி மனித வாழ்க்கையிலும் வர வேண்டும் என்று குர்ஆன் பேசும். ஒவ்வொரு குடும்பத்திலும் அந்த உணர்வை பேணி பாதுகாக்க வேண்டும் என்று குர்ஆன் நமக்கு சொல்லித் தரும். பொது காரியங்களில் அது அலட்சியப்படுத்தாமல் பாதுகாத்து வாழ வேண்டும் என்று குர்ஆன் நமக்கு போதிக்கும்.